அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம் இன்றைய தினம் நடப்பது வந்து மாநில அவசர செயற்குழு கூட்டம். ஏன்னா நாங்கள் ஏன் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கோம்னா, 5/12/2024 மிகப்பெரிய அளவில் மாநிலம் தழுவிய முதலமைச்சரின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு உண்ணாவிரத போராட்டம் நடத்தினோம் சென்னை ராஜரத்னம் ஸ்டேடியத்தில். அன்று அரசை வந்து அழைத்து பேசுவதற்கு இருந்தாங்க. நாங்கள் வந்து இயக்குனரோட NHM director எல்லாரோடையும் சேர்ந்து பேசணும், அரசு செயலாளருடன் சொன்னோம். 9/12 இயக்குனர் அவர்கள் அழைத்து பேசினார். அவர் வந்து பேசும்போது எங்களுக்கு திருப்தி இல்லை அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டு அரசு செயலாளரோட 9/1 பேச்சுவார்த்தை நடத்தினோம். பேச்சுவார்த்தையில் எங்களோட முக்கியமான கோரிக்கை என்ன அப்படின்னா, நாங்கள் களப்பணியாளர்கள், களப்பணி பண்ணுகின்ற ப்ரிவென்ட் பண்ணுற நோயை ப்ரிவென்ட் பண்ணுகின்ற இடத்துல எங்களோட பணி வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் இப்போ பொதுமக்களை வந்து எங்களால் சந்திக்கவே முடியல சுத்தமாக. பொதுமக்கள் வந்துக்கிற மகப்பேறு மரணமும் சிசு மரணமும் அதிகத்துக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய வந்து ஆகிட்டு இருக்குது. அன்வான்ட் ப்ரெக்னன்சி இருக்குது. குழந்தைய பற்றி வீதியில் எறிகிறா, மக்களை போய் பார்க்கவே முடியல. நிறைய பிரச்சனைகள் அதிகமாகிட்டே இருக்குது. டீனேஜ் ப்ரெக்னன்சியும் அதிகமாகிட்டே இருக்குது. நாங்கள் வந்து எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியை எங்களை பார்க்க விடுங்க அப்படின்னு சொல்லி பல முறை சொல்லிட்டோம். ஆனால் எங்களுடைய பணியை பார்க்க விடாத அளவுக்கு சமூக நலத்துறையில் மேற்கொள்ளப்பட்ட மகப்பேறு நிதி திட்டம், முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதி திட்டம் என்பது எங்கள்கிட்ட வந்து கொடுத்துருக்கீங்க. எங்களால் அதனால 80% பணியை நாங்கள் மேற்கொள்ள வேண்டியிருக்கு. மீதம் 20% பணி தான் எங்களால் களப்பணி பண்ண வேண்டியிருக்கு, பண்ண முடியுது. அதனால எங்களோட பணியை நீங்கள் செய்ய விடுங்க, இல்லையா அதுக்கான ஒரு ஆட்களை நியமிங்க அப்படின்னு சொல்கிறோம். பல நூறு கோடி ரூபா திட்டப்பணி, அந்த திட்டப்பணியை கொண்டாந்து கொடுத்து இரவு பகல் பாராது, பகலில் வேலைக்கு போனோமா வீட்டுக்கு வந்தோமா வீட்டில் இருக்கிற குடும்பத்தை பார்த்தோமாங்கிற நிலையே இல்லை. நாங்கள் வந்து பல முறை யார்கிட்ட போய் சொல்றது? அரசு செயலாளர் ஒரு பெண், அவங்கள்ட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கோம். ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணிட்டு போய் ஒரு போராட்டம் நாங்கள் நடத்தணுங்கிறது எங்களோட இது இல்லை. போராட்டத்துக்கு தள்ளுறது யாருன்னா அதிகாரிகள் தான். போராட வேண்டும் என்றதோ எங்களோட நோக்கம் அல்ல. இன்னைக்கு தமிழ்நாடு பூராவும் தொட்ட இன்னைக்கு வந்து முந்தா நாள் முடிவெடுத்து இன்னைக்கு அத்தனை பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா இன்னைக்கு அவங்களுக்கு அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன் நாங்கள் பண்ணியிருக்கோம்னா, எங்கே பார்த்தாலும் த்ரெட்டனிங் அதிகமாக இருக்குது. ஆன்லைன் பணி எங்களுக்கு அதிகமாக வருது. வருஷம் மாற்றிக்கிட்டே போகிறாங்க, 2.0 3.0ன்னு. ஆள் இல்லை. ஆன்லைன் பணிக்கு ஆளை போடுங்கன்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். முத்துலட்சுமி ரெட்டியை நீங்கள் வந்து வேற துறைக்கு கொடுங்க, சமூகத்துறை ரெவன்யூ கொடுங்கன்றோம். காலி பணிகள் நிரப்புங்கிறோம். 4000 வேகன்சி இருக்கு. இப்போ 4000 வேகன்சி அமைச்சர் எப்போ சொல்றாருன்னா நிரப்பப்படும் நிரப்பப்படும் சொல்றாரு. எப்போ நிரப்பப்படும் சொல்லலை. ஆனால் கோர்ட்ல கேஸ் இருக்கு, கோர்ட்ல கேஸ் இருக்குன்னா கோர்ட்ல கேஸை முடிவு கொண்டு வாங்க. சமூக நலத்துறை அமைச்சரும் சுகாதாரத்துறை அமைச்சரும் சேர்ந்து பேசுங்க. பேசி அவங்க யார் கோர்ட்டுக்கு போனாங்களோ அவங்கள கூப்பிட்டு பேசுங்க. மக்கள் பாதிக்கப்படுறாங்க நிறைய, நாங்க அதுக்கு மேல பாதிக்கப்படுறோம். காலி பட்டங்கள் டிபிஹெச் தான் நீங்க பார்க்க வேணான்னு. ஆனா டிஹெச்ஓஸ் மாவட்டங்கள்ல இன்னொரு த்ரெட்டன் பண்றாங்க. அவங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணியை தான் அவங்களால பார்க்க முடியும். ஒரு இன்சென்டிவ் கூட இல்லை நமக்கு. அவங்களுக்கு பணியை மேற்கொள்றதுக்கே பெட்ரோல் செலவு பண்ணிட்டு நிறைய பொருள் செலவு பண்ணிட்டு பண்றாங்க. இப்போ அந்த பார்த்தீங்கன்னா யூவின் என்ட்ரி, யூவின் என்ட்ரினா தடுப்பூசிக்கு முக்கியத்துவம் கொடுப்போமா இல்லையா?
முக்கியமான கோரிக்கை என்ன? இதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்க?
இதுதாங்க தடுப்பூசிக்கு வந்து நாங்க முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. தடுப்பூசிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனா குழந்தைங்களை உயிரோட விளையாட முடியாதுங்க. ஆன்லைன் என்ட்ரி பண்ண முடியாது. அதுக்கு ஆளை போடு. யூவின் என்ட்ரி என்ன பண்ணு பண்ணு இல்லைன்னா உன்னை நடவடிக்கை எடுப்பேன், நீ பிரார்த்தா போயின்னா கட்டமைப்பை பலப்படுத்துங்க.
இப்போ அடுத்து இனிமே இந்த கூட்டத்தில்
எங்கிட்ட அது இல்லை. அதை ஒன்றாம நாங்கள் போராட்டம் பண்ணிருக்கோம். எங்கள்கிட்ட கூப்பிட்டு பேசிவிட்டு மறுபடியும் மறுபடியும் பண்ணுவேன், உனக்கு சவுண்ட் இண்டியா கொடுப்பேன், உன் சம்பளத்தை கட் பண்ணுவேன் அப்படின்னு மிரட்டுறதுனால இன்னைக்கு வெகுண்டெழுந்து உட்காந்துருக்காங்க. நாங்கள் வந்து இப்போ செயற்குழு முடிவில் என்ன போராட்டம் வந்து சொல்கிறாங்களோ அது வந்து முடிவாகும். போகிற கூட்டம் நடந்துட்டு இருக்கு. எல்லாம் காரசாரமாக விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. கூட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. கூட்டத்தோட முடிவோட தான் என்ன சொல்லுவோம்னு நாங்கள் முடிவெடுக்க போகிறோம்.
நீங்கள் முதலமைச்சருக்கு என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
முதலமைச்சர் கோரிக்கை வந்து காலி பண்டங்கள் நிரப்பணும், ஆன்லைனுக்கு ஆளை போடணும்.
என்ன எந்த துறையில் எந்த
பொது சுகாதாரத்துறையில காலி பண்டங்கள் 4000 இருக்கு. அவர் சுகாதாரத்தை இயக்குனர் சொல்றாரு, வாரத்துக்கு ஒரு போராட்டம் நடக்குது, கவர்மெண்ட்ல கேட்கறாங்கன்னு. நாங்க போராட்டம் பண்றது எங்களோட நோக்கம் அல்ல, கவர்மெண்ட்டுக்கு எதிரானவர்கள் அல்ல. எங்களோட பிரச்சனை யார்கிட்ட போய் சொல்லுவோம்? நாங்க எங்க அதிகாரிகிட்ட சொல்லி பார்த்தோம், கேட்கல. முதலமைச்சருக்கு கோரிக்கை வச்சோம், அதுக்கும் இங்க வந்து ஒரு தீர்வு இல்லைன்னா நாங்க என்ன பண்ண முடியும்? அடுத்தடுத்து நாங்க போராட்டம் பண்றது வேற வேற வழியே இல்லை. இந்த நிலைமைக்கு தான் வந்திருக்கோம்.
அடுத்த கட்டமா போராட்டம் எப்படி இருக்கும்?
ஆன்லைன் பணிக்கு ஆள் வேணுங்க, எங்களால அது பண்ண முடியல. என்ன யூவி நன்றிங்கள்ட்ட வந்து கட்டாயப்படுத்தாதீங்க.
அடுத்த கட்ட போராட்டம் எப்படி இருக்கும்?
கூட்டத்தோட முடிவு தான். கூட்டத்தோட முடிவு. R. இந்திரா மாநில தலைவர். ஏன்னா யூவின் ஆள் போனால் பொதுக்காலத்துறையில கொடுக்கக்கூடாது மக்கள் நலத்திட்ட பணியை. அது MRMBS திட்டம் வந்து ரெவன்யூ கொடுப்பீங்களா, சமூகத்துக்கு கொடுப்பீங்களா? ஏற்கனவே இருந்தது சமூகத்தில் தான் இருந்துச்சு, அந்த இடத்துல கொடுக்கணும். காலி பண்டங்களை உடனே நிரப்பணும், ரிட்டர்ன் பண்ணக்கூடாது. அதுதான் இந்த கோரிக்கை தான் நான் சொல்லிட்டேங்க. இந்த நான்.